சுதந்திர காற்றை சுவாசிக்கவே தியாகிகள் பெருமை நினைத்து தினம் போற்றிடுவோமே. திரும்பிய திசையெங்கும் எம்மக்கள் என உணர்ந்திடுவோமே. சுதந்திர வாழ்வு நமக்கு கிடைத்திடவே உதிரம் சிந்திய உத்தமர்களை நினைவு கூர்ந்திடுவோமே. நமக்காய் சிறப்பாய் உதிக்கிறது சுதந்திர தினமே, குடியரசு தினமே. நாட்டுப்பண் பாடியதும் உடலில் உள்ள நரம்புகள் புடைக்கின்றனவே. இதுதான் பாரத தேசத்தின் உன்னத பக்தியே. வீரத்தால் அடைந்த சுதந்திரம் என மார்தட்டியே அந்நிய சக்தியினை விரட்டியதாலே அடிமை வாழ்வு இனி இல்லையே. சுதந்திர போராட்டம் சொல்லிடும் ஓர்கதையே, வீரக்கதையே, செறிவுமிக்க வீரக்கதையே, தாய் மண்ணால் செதுக்கிய கலையே. தோல்விகள் யாவும் தொலைதூரம் ஓடட்டும். இந்தியரின் சாதனைகள் பலவற்றை சரித்திரம் பேசட்டும். எல்லோரும் ஓர் தாய் மக்கள் என்ற எண்ணங்கள் பிறக்கட்டும். நமக்காய் மறைந்த உயிர்களின் நினைவலைகள் இழப்பின் வலிகள் வடுவாய் இருந்திட்டாலுமே இந்திய தேசம் நம் தேசமென மார்தட்டி சொல்லிடுவோமே. செந்நீர் விட்டு வளர்த்து காத்திட்ட சுதந்திரத்தை சிகரமாய் தேசிய கொடி பட்டொளி வீசியே வரமாய் மகிழ்ந்து கொண்டாடிடுவோமே. சுதந்திர காற்றினை இனிதாய் சுவாசிப்போமே. வாழ்க பாரதம், வாழ்க நிரந்தரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வலையபட்டி, போடி ஒன்றியம், தேனி மாவட்டம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர்களின் செறிவுமிக்க வீரமிக்க வரலாற்றின் சிறுபதிவினை காண்போம். நன்றி, வணக்கம்.
இன்றைய நாளினை சிறப்பிக்க வந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், சிவகங்கை தந்த மாவீரர்கள் மருது சகோதரர்களை பற்றி பேச வந்துள்ளேன். ராமநாதபுரம் சீமையை ஆண்ட முத்து விஜயன் ரகுநாதரின் படையில் படை தளபதியாய் பொறுப்பு வகித்த சிறந்த வாள்வீச்சாளர் மொக்க பழனியப்பன் சேர்வைக்கும் ஆனந்தாயி அம்மையாருக்கும் 1748ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி பெரிய மருது பிறந்தார். அவர் பிறந்த 5 ஆண்டுகள் கழித்து 1753ஆம் ஆண்டு சின்ன மருது பிறந்தார். பிள்ளைகள் இருவரும் வீர விளையாட்டுகளான அம்பு எய்தல், வாட்போர், மற்போர் இவைகளை கற்றபடியே மாவீரராய் வளர்ந்து வந்தனர்.
ஆற்காடு நவாப்பிற்கும் ஆங்கிலேயர்களுக்கும் எதிராக படை திரட்டிய மருது சகோதரர்கள் கட்டபொம்மன் தலைமையில் இணைப்பை ஏற்படுத்தினார்கள். ஊமைத்துரையும் சின்ன மருதும் நெருக்கமான நண்பர்களாக இருந்தனர். சிவகங்கை காட்டுப்பகுதி கிராமங்களில் மக்களுடன் இரண்டர கலந்து வாழ்ந்து வந்த மருது சகோதரர்கள் சுதந்திர படையை திரட்டினார்கள். 1772க்கு பிறகு காட்டில் மறைந்து வாழ்ந்த மருது சகோதரர்கள் தமது கிளர்ச்சியை 1779இல் தொடங்கி ஆற்காடு நவாப், தொண்டைமான் மற்றும் கும்பினியர்களின் படைகளை வெற்றி கொண்டு 1780இல் சிவகங்கை சீமையை மீட்டு வேலு நாச்சியாரை மீண்டும் அரியணையில் அமர்த்தினர். இந்த போரில் பெரிய மருது மணலூர் வாயிலிலும், தளபதி சந்தனம் சேர்வை பூவந்தி வாயிலிலும், வேலு நாச்சியார் மேலூர் வாயிலிலும் முகாமிட்டு போரிட்டனர். காளையார் கோவில் அருகே உள்ள சருகணியில் தேர் செய்து கொடுத்தார்கள். கட்டபொம்மன் ஆங்கிலேயரால் தூக்கிலிடப்பட்டார். அதற்கு பிறகு ஊமைத்துரைக்கு சின்ன மருது அடைக்கலம் தந்தார். அதற்காகவே 1801ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் சிவகங்கை மீது தாக்குதல் தொடுத்தார்கள். 1801ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் 10ஆம் தேதி ஸ்ரீரங்கம் கோவிலில் நின்று கொண்டு ஆங்கிலேயர்களுடைய ஆட்சிக்கு எதிராக சுதந்திர பிரகடனத்தை அறிவித்தார்கள். முதலில் ஆங்கிலேயர்களிடமிருந்து போராடி 3 மாவட்டங்களை மருது சகோதரர்கள் மீட்டனர். மருது பாண்டியர்களுடைய போர் திறமையை அடக்குவதற்காக ஆங்கிலேயர்கள் இங்கிலாந்திலிருந்து அதிகமான படைபலத்தை பெற்று வந்ததாக ஒரு வரலாற்று செய்தியும் உண்டு. ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு 1801ஆம் ஆண்டில் அக்டோபர் 24ஆம் தேதி தூக்கிலிடப்பட்ட மருது சகோதரர்கள் அவர்கள் விருப்பப்படி காளையார் கோவில் கோபுரத்திற்கு எதிரே அடக்கம் செய்யப்பட்டனர். சிவகங்கை சீமையின் வேங்கைகளாக வாழ்ந்து வீர மரணம் அடைந்தவர்கள்தான் இந்த சகோதரர்கள். தமிழ் மண்ணில் அவர்கள் புகழ் என்றும் நிலைக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.